பல வகையான சூனியம் இருக்குது. பல வகை நான் சொன்னேன், 70 வகையான சூனியம் இருக்குது. அதுல முக்கியமான 6 வகை இங்க எல்லாருக்கும் நான் சொல்ல போக உங்களுக்கு வழங்கும். இப்படி இப்படி எல்லாம் இருக்குது, அனுபவத்துல கண்டிருப்பீங்க. 6 வகையான சூனியத்தை நாங்க பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுல முதலாவது தான் சிஹ்ரு தஃப்ரீக். சிஹ்ரு தஃப்ரீக் அப்படின்னு சொன்னா கணவனையும் மனைவியையும் பிரிக்கிறதுக்கு சூனியம் செய்யறது. நடக்குதா இல்லையா? மாமியாக்கு விருப்பம் இல்லாட்டி என்ன செய்யற? மகனை எப்படியாவது கலட்டணுமா, போயாச்சு சூனியம் செஞ்சாச்சு. மனைவியோட இரக்கமா இருந்த மாப்பிள்ளை திடீர்னு கல்லு மாதிரி ஆகுறார். திடீர்னு பிரச்சனை, வேற ஆக்களோட தொடர்பு, யார கண்டாலும் நல்லா பழகுறார், மனைவியை கண்டா மட்டும் கோபம் வருது. ஆனா அல்லாஹ் நாடினா தான் என்ன செய்யும், தாக்கம் உண்டாகும். ரெண்டாவது வகை தான் சிஹ்ருல் மஹப்பா, இல்லாத மொஹப்பத்தை உண்டு பண்றது. ஒரு ஆள் என்ன செஞ்சிட்டாங்க, சில ஊர்களுக்கு போவானான்னு சொல்லுவாங்க, கோப்பியை ஊத்தி தந்துருவான், அதை ஊத்தி தந்துருவான், இதை ஊத்தி சொல்றதா இல்லையா, போயிடாதே. போனார், கோப்பியை குடிச்சார், மரம் அந்த பொண்ணு தான் வேணும். அந்த பொண்ணை பார்த்து அழகுராணியும் இல்ல, ஆனா அந்த பொண்ணு தான் வேணும். ஏன்? அது பொண்ணுல மயங்கல்ல, கோப்பில மயங்கிட்டார். அந்த கோப்பிக்குள்ள என்னத்தையோ போட்டு கொடுக்குறேன், அல்லாஹ் ஆலம் சொல்லுவாங்க. சில ஊர்களை குறித்து சொல்லுவாங்க, போனா கோப்பி மட்டும் குடிச்சிடாது, போனா கோப்பி மட்டும் குடிச்சிடாதே. அது என்னன்னு சொன்னா இல்லாத முஹப்பத்தை உண்டு பண்றது. அதுக்கு பிறகு அவனுக்கு உம்மாவும் விளங்காது, வாப்பாவும் விளங்காது, குடும்பமும் விளங்காது, தொழிலும் விளங்காது. அந்த காட்டூர்ல போய் அவன் உட்கார்ந்துருவான். அதுக்கு பின்னால 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் எழுதுறாங்க சில உலமாக்கள், 15 வருஷம் வரைக்கும் அது நீடிக்குமா. அதுக்கு பின்னால என்ன செஞ்சிரும், அந்த முகப்பத்து பறந்துரும், மாறா பிரச்சனை. அதுக்கு பிறகு என்ன பிரச்சனை உண்டாயிரும், கல்யாணம் பிரிஞ்சிரும். மூணாவது தான் சிஹ்ருல் மரல், நோயை உண்டாக்கு. ஆரோக்கியமான ஒத்த பொறாமையில எரிச்சல்ல, இது எல்லாத்துடைய அந்த சுருக்கம் என்ன தெரியுமா? பொறாமை. பொறாமையில தான் சூனியம் செய்யறது அதிகமானவர்கள். பொறாமையில் என்ன செய்யற, நல்ல ஆரோக்கியமா இருக்கிறார், நல்ல ஜிம்போடியோடு இருக்கிறார், பிசிக்கலி ஃபிட்னஸோடு இருக்கிறார், இவரை எப்படியாவது புழுத்தாட்டணும், என்ன செய்யற, நோய் வாரத்துக்கு சூனியம் செய்யற. இது மூணாவது வகை. நாலாவது வகை வந்து சிஹ்ரு தகையுல். சிஹ்ரு தகையுல், கண் கட்டி வித்த. கண் கட்டி வித்தண்டா முன்னால நடக்கிறது பொய், ஆனா எங்களுக்கு உண்மை மாறி வழங்கும். எப்படி எப்படி அது? மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல சூனியக்காரன் எல்லாம் என்ன தெரியுமா செஞ்சான்? உண்மையான பாம்பை போடல, அவன் கவுத்தத்தான் போட்டான். கவுரை போட்டான். அந்த கவுரெல்லாம் அப்படியே பாம்பு மாதிரி ஓட ஆரம்பிச்சிச்சு. பாக்குறவங்களுக்கு எப்படி விளங்கிச்சு? உண்மையான பாம்பு மாதிரி விளங்கி. பிளாக் மேஜிக். அந்த கண் கட்டி வித்துங்கிறது, தொப்பிக்குள்ள இருந்து அதை எடுக்கிற, இதை எடுக்கிற, இதெல்லாம் ஒரு வகையான கண் கட்டி வித்த. அஞ்சாவது வகை கொஞ்சம் பாரதூரமான வகை, சிஹருல் ஜுனூன், பைத்தியத்தை உண்டாக்குறது. சிலர்கள் சூனியத்தின் மூலமாக பைத்தியமானாக்கள் இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். எவ்வளவு பெரிய பாவம் இதெல்லாம்.
ஆனா எங்கட சமுதாயத்துல சர்வசாதாரணம். ஒருத்தர் முன்னேறாரா, ஒருத்தர் பிரபல்யமாகறாரா, ஒருத்தர் தொழில்ல முன்னேறாரா, வசதி இல்லாம இருந்தாரு, என்ன போலதான் இருந்தாரு, பாரு நான் புஷ் பைஸ்கல்ல போறேன், அவன் பென்ஸ்ல போறான், என்ன செய்யற? போய் சூனியத்தை செய்யற. மரம் அவன் பென்ஸும் முடிஞ்சு புஷ் பைஸ்களும் முடிஞ்சு அவன் படுத்த படுக்கை எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15-20 வருஷம் சுய நினைவை இழந்து படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்களுக்கு யாரு சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமுதாயம் நாங்க, எங்களுக்கு அநியாயம் செஞ்சா கூட நாங்க மன்னிக்கணும். இப்படியாட பெரிய பாவத்தை செஞ்சிடக்கூடாது. எங்களோட பரம்பரையே நாசமா, எங்களை மட்டும் பாதிக்காது, பரம்பரையை அல்லாஹ் நாசமாக்கி போட்டுருவான். ஆறாவது என்ன செய்யறேன்டா, சிஹ்ரு தஅதீலி ஸவாஜ் அவிர் ரிஸ்க். இவருக்கு வர இருக்கக்கூடிய நலவை வராம தடுக்கிறது. சில ஆட்களுக்கு கல்யாணம் பேசுவாங்க பேசுவாங்க பேசுவாங்க, 5 வருஷமா 6 வருஷமா 7 வருஷமா, நல்ல வசதி, நல்ல பிசிக்கலி ஃபிட்னஸ், நல்ல தொழில் இருக்குது, ஆனா பொன் செட் ஆகுது. அங்க தேடி பார்த்தா விஷயம் ஒன்று நடந்துருச்சு. இவருக்கு என்ன செய்யப்படாது, நல்ல இடத்துல பொன் கிடைக்கப்படாது. நல்ல தொழில் வாய்ப்பு எல்லாம் வெளிநாட்டுல ரெடியா இருக்குது, பிளைட் ஏறுறதுக்கு இயலாம இருக்குது, டிக்கெட் போட்டா போகல, என்ன நான் ஒரு நோய், இல்லாட்டி விசா வருது இல்ல, கேன்சல் ஆகுது, ஒரு கேஸும் இல்ல, என்ன இவர தொழிலால இவர் முன்னேறப்படாது, இப்படி சூனியம் செய்யறார். இதை போல 70 வகையான சூனியங்கள் இந்த உலகத்துல உலாவுது. ஆக பெரிய கொடிய பயங்கரமான ரதியல்லாஹு அன்ஹு உமர் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு கழுத்தை வெட்ட சொன்ன ஒரு பயங்கரமான பாவம். ஆகையால எங்களையும் எங்களோட குடும்பத்தையும் நாங்க இதை விட்டும் பாதுகாக்கணும். அதிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு சூறாவையும் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு இறக்கி ஓதி காட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கக்கூடிய நேரத்துல கூட என்ன செய்வாங்களாம், இந்த சூறாவை ஊதி ஓதி ஊதி தன்னுடைய முழு உடம்புலையும் தேய்ப்பாங்க. தேய்ச்சா என்ன நடக்கும்? எந்த சூனியமும் என்ன செய்யாது, எங்களை தாக்காது. அப்படியான ஒரு முக்கியமான ஒரு பாதுகாப்புக்குரிய சூறாவை தான் நாங்க என்ன செய்ய போறோம், இன்றைக்கு பார்க்க போறோம். இந்த சூறாவுடைய முதலாவது வசனம் தான் அல்லாஹ் சொல்றான், குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், நபியே நீங்கள் சொல்லுங்கள், அஊது பிரப்பில் ஃபலக், நான் அதிகாலை நேரத்தின் ரப்பை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன். ரப்புண்டா யாரு? அல்லாஹ். ஃபலக்குண்டா என்ன? ஃபலக்குண்டா என்ன? ஏர்லி மார்னிங், அதிகாலை நேரம். அதிகாலை நேரத்துடைய ரப்பை கொண்டு நான் என்ன செய்கிறேன்? பாதுகாப்பு தேடுகிறேன். எதை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன்? மின் ஷர்ரி மா ஹலக். இரண்டாவது வசனம் மின் ஷர்ரி. ஷர்ருண்டா என்ன? ஷர்ருண்டா தெரியும் எல்லாருக்கும், தீங்குகள். மின் ஷர்ரி மா ஹலக், அவன் படைத்த அத்துணை பொருட்களின் தீங்கை விட்டும் நான் அதிகாலை நேரத்தின் ரப்பை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஃபலக் என்று சொன்னா அதுக்கு இன்னொரு அர்த்தம் ஹதரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜெயிலுக்கு பேர்.
ஃபலக்குண்டா ஒரு மீனிங் என்ன? ஏர்லி மார்னிங், அதிகாலை நேரம். இன்னொரு மீனிங் தஃசீர் உலமாக்கள் சொல்றாங்க, சிஜினுன் ஃபீ ஜஹன்னம், நரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜெயில், ஒரு பயங்கரமான ஒரு ஜெயில். ஆகையால இந்த இடத்துல மூணு விஷயம். ஒன்று அல் முஸ்தஆது பிஹி, யாரை கொண்டு பாதுகாப்பு தேடுறோம்? அல்லாஹ். ரெண்டாவது அல் முஸ்தஆது மின்ஹு, எதை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறோம்? அல்லாஹ் படைத்த அத்துணை படைப்பினங்களின் தீங்கை விட்டும். மூணாவது அல் முஸ்தஈத், பாதுகாப்பு தேடக்கூடியவர். அது யாரு? நாங்க. இந்த மூணு விஷயம் இதுல இருக்குது. அப்ப மின் ஷர்ரி மா ஹலக், அந்த மா மின் ஷர்ரி மா, அந்த மாவுக்கு, அந்த மாவுங்கிற அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தைக்கு எங்களால தர்ஜுமா செய்யல. இதான் எங்கட பலகீனம். எங்கட வார்த்தை, எங்கட தமிழ் மொழி இருக்குதே, ஒரு பூர்த்தியான மொழி அல்ல. அரபு தான் என்ன பரிபூர்ணமான மொழி. சிங்கத்துக்கு மட்டும் 500 பேர் இருக்கு அரபுல. சிங்கத்துக்கு மட்டும் எத்தனை பேர் இருக்கு? 500 பேர். அசதுண்டா சிங்கம், உசாமாண்டா சிங்கம், கஸ்வராண்டா சிங்கம், ஹைதரண்டா சிங்கம், ஹைத்தமண்டா சிங்கம், ஹப்சாண்டா சிங்கம். ஹப்சா உமர் ரலியல்லாஹுடைய மகள், சிங்கத்துடைய மகள் சிங்கம். ஹப்சாண்டா சிங்க குட்டி. இப்ப யோசிப்பான் வீட்ல ஏன் ஹப்சா, சில ஹப்சாக்கள் உரமா இருக்குதேன், சிங்கம் பேர் அர்த்தம். லேசான பொம்பளை எல்லாம் ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கினா. சின்ன ஒரு வாய் தர்க்கம், தபரானில அதே போல நசாயில இஹ்திலாஃபோட வருது. சின்ன ஒரு வாய் தர்க்கம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலாக் சொல்லிட்டாங்க. ஒரு தலாக் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததோட இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு எப்படி இருக்கு? வேன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மாப்பிள்ளை கேட்டு போனாங்க, அவர் முடிக்கல. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மாப்பிள்ளை கேட்டு போனாங்க, அவர் முடிக்கல. இவங்க ரெண்டு பேரும் ஏன் முடிக்கலண்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஹப்ஸா நாயகியை முடிக்கிற ஐடியா இருக்குன்னு இவங்களுக்கு தெரியும். இதனால இவங்க வாக்கு கொடுக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாப்பிள்ளை கேட்டதோட பொன் கேட்டதோட உமர் ரலியல்லாஹு அன்ஹு சந்தோஷம், கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. ஹப்ஸா நாயகி விதவை, மாப்பிள்ளை மௌத். இவ்வளோ கஷ்டப்பட்டு நபிய மாமனா மருமகனாக்கிட்டான். உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை விட 12 வருஷம், 10 12 வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூப். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவை விட 2 வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூப். மாமனாருக்கு என்ன, மருமகனுக்கு மாமனாரை விட 12 வயசு கூட. ஆனா மாமனார் யார்? சர்தாரே ஆலம், தாஜுல் மதீனா. கிடைக்குமா இப்படி ஒரு மருமகன்? எடுத்தா தலாக் சொன்னா எப்படி இருக்கு? உடனே உமர் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்களாம், மண்ணை அள்ளி தலையில போட்டாங்களாம். கவலையால் போட்டு அழுதாங்களாம். மா யஅபஉல்லாஹு பி உமர வப்னதிஹி பஅத ஹாதா. இதுக்கு பின்னால அல்லாஹ் உமரையும் உமருடைய மகள் ஹப்சாவையும் கணக்கெடுக்க மாட்டார். ஏன்? நபி தலாக் சொல்லிட்டாங்க. உடனே இறங்கினாங்களாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், இன்னல்லாஹ யஅமுருக அன் துராஜிஅ ஹஃப்ஸத. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ஓர்டர் போடுறான், உடனடியாக ஹப்ஸா நாயகிய உங்களோட மனைவியாக மீட்டி எடுத்துக் கொள்ளுமாறு. ஏன்? ஹப்ஸா நாயகியிடம் மூணு குவாலிட்டிஸ். ஃபஇன்னஹா சவ்வாமா, அதிகமாக நோன்பு பிடிக்கக்கூடிய பெண். வகவ்வாமா, ரெண்டாவது அதிகமா தஹஜ்ஜத் தொழுகிற பெண். மூணாவது வஸௌஜதுக ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்திலையும் உங்களோட வாழ போறா. ஆகையால் என்ன செய்யுங்க, நீங்க மீட்டி எடுத்துக்கொள்ளுங்க. என்ன சொல்ல வந்தேன்டா, அந்த ஹப்ஸா சிங்கத்துக்குள்ள ஒரு பெயர். அத போல அரபி வந்து ரொம்ப விசாலமான பாச. எந்த பெரிய அல்லாமாவாலையும் முழுக்க முழுக்க அரபியை படிக்கல. அதான் அந்த குர்ஆன் அற்புதம். அல்லாஹ் அரபியில் இறக்கி இருக்கிறான். இந்த குர்ஆன்ல இவ்வளவு பெரிய உலமாக்கள் இருக்கிறாங்க. நாங்க கண்டிருக்கிறோம், ஸ்ரீலங்காலே இருக்கிறாங்க. எங்களோட உஸ்தாதுமார் நாங்க கண்டிருக்கிறோம். முஃப்தி சாப் இருக்கிறாங்க எங்கட, மாஷா அல்லாஹ். நாங்க பாடத்துல உட்கார்ந்து இருப்போம். எங்கட முஃப்தி சாப்புண்டா முஃப்தி அமானுல்லா ஹசரத் அவங்க உட்கார்ந்து இருப்போம். இலங்கையில நீங்க யார் யாரெல்லாம் பிரபல்யமான உலமாக்கள் முஃப்திகள் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் கோல் பண்ணி அவர்கிட்ட சட்டம் கேட்பாங்க. அவ்வளவு பெரிய அறிவு. இப்படி பெரும் பெரும் உலமாக்கள் நான் கண்டிருக்கிறோம் வெளிநாடுகள்ல, இந்தியாக்கள், அரபிகள்ல. ஆனா யாருக்கும் முழு குர்ஆனுக்கும் அர்த்தம் தெரியாது. அது அல்லாஹ்வோட குதிரத். அது முழு குர்ஆனுக்கும் யாருக்கும் அர்த்தம் தெரியாது. சில வசனங்கள் அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் இந்த மாங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு கூட எங்கட அறிவால தர்ஜுமா டிரான்ஸ்லேட் பண்ணல. என்ன மாண்ட எல்லாம் வரும், எல்லாம் வரும். ரேஷனல் பீயிங்ஸும் வரும், இரேஷனல் பீயிங்ஸும் வரும், உயர்திணை வரும், அஃறிணை வரும். அதான் அரபி பாஷையில ஒண்ட தெரியான்னு சொன்னா மான்றுவான். மா மாண்டா என்ன? எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுன்றுவாங்க. ஹசரத் இமாம் சீபவை பெரும் இலக்கியவாதி. சீபவை அரபு இலக்கணத்துல கொடி கட்டி பறந்த இமாம். மௌத்தாகும் போது பக்கத்துல மக்கள் வந்து கேட்டாங்களாம், சிஃப்லனாமா தஜித், சீபவை சக்கராத் எப்படி இருக்குது, மௌத்தாக போறீங்களே எப்படி இருக்கிறீங்க? சொன்னாராம் சீபவை, ஆஷ சீபவைஹி மா ஆஷ், இந்த சீபவை அல்லாஹ் தந்த ஆயுள வாழ்ந்து முடிச்சிட்டார். வயமூத்து சீபவைஹி வயௌம யமூத், சீபவைஹி இன்னைக்கு மௌத்தாக கூடிய நாள், மௌத்தாக போறார். எல்லாரும் நினைக்கிறாங்க நான் பெரிய அரபியில கொடி கட்டி பறந்த அல்லாமா என்று. வஃபீ நஃப்ஸிஹி மிம்மா மா ஃபீ நஃப்ஸிஹி மிம்மா. எந்த அளவுக்கு என்று சொன்னா சீபவைஹிக்கு மா என்ற வார்த்தைக்கு முழுமையான அர்த்தம் தெரியாம தான் இன்னைக்கு சீபவை மௌத்தா போறார். சீபவை இன்றைக்கு சிலாக்கள் நினைப்பு என்னடா, எங்களை அடிக்க ஆள் இல்லை, எங்களை அடிக்க அறிவாள் இல்லை. ஒரு மனுஷரோட முகத்தை பேசுறல்ல, சலாம் கொடுக்கறல்ல, இவருக்கு நினைப்பு அவர் பெரிய ஆள். அல்லாஹ் கவுத்து போட்டுருவார். மக்களோட அன்பா, ஒழுக்கமா, பணிவா, பணக்காரனோ ஏழையோ யாரா இருந்தாலும் சரி, கொஞ்சம் நேரத்தை கொடுத்தா என்ன குறைய போகுது? கொஞ்சம் சிரிங்க, கொஞ்சம் பேசுங்க, பணிவை காட்டுங்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியாண்டு சொல்லுங்க, அல்லாஹ் உங்களை உயர்த்துவான். கொஞ்சம் பதவி, பட்டம், அந்தஸ்து, தலைமைத்துவம் வந்ததோட பெருமை வந்துடப்பட அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? தட்டி போட்டுருவான். மக்கள் உள்ளத்துல கேவலத்தை உண்டாக்கிடுவான். அதுதான் அரபியில வந்து தண்ணிக்கு பாவிக்கக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? மா. மாண்டா என்ன? தண்ணி. மா, மீம் அலிஃப் ஹம்சா. ஏன் ஏன் தண்ணிக்கு மாண்டு சொல்ற? ஏன்? தண்ணிட கலர் என்ன தெரியா? தண்ணிட கலர் தெரியுமா? தெரியாது. தண்ணியுடைய டேஸ்ட் என்ன தெரியுமா? தெரியாது. தண்ணியுடைய வாசம் என்ன தெரியுமா? தெரியாது. நிறம், மணம், சுவை, இது மூணும் தெரியாது. படைச்சவனுக்கு தான் சொல்லலாம். அதனால தண்ணிக்கு பேரு மா. தண்ணிக்கு பேர் என்ன? மா. தண்ணி இவ்வளோ குடிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் குடிக்கிறோம், குளிக்கிறோம், டாய்லெட் போறோம், உதவி செய்யறோம். அந்த தண்ணிய கூட விளங்கப்படுத்த எங்களுக்கு வக்கில்லை. இதான் எங்கட அறிவு, இதான் எங்கட அறிவு. எங்கட அறிவெல்லாம் அறிவு இல்ல, அல்லாஹ்வோட அறிவு தான் அறிவு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அறிவு தான் அறிவு. குடிக்கிற தண்ணிக்கு விளக்கம் சொல்லல எங்களுக்கு, அதுல கலர் தெரியாது. உலகத்துல எவ்வளவு கலரை கொண்டு வந்துட்டாங்க. அப்ப தண்ணிக்கு மூணு கலரை சொல்லி இருக்கணும். கலர் இல்லாட்டி தான் அதுக்கு தண்ணி. எவ்வளவு டேஸ்ட கண்டுபிடிச்சிட்டான். அப்ப தண்ணிக்கு ஒரு டேஸ்ட சொல்லணுமே. டேஸ்ட் இல்லாட்டி தான் அது தண்ணி. எவ்வளோ வாசம், சுப்ஹானல்லாஹ், லட்சக்கணக்கான வாசம். கௌபத்துல்லாவுல அவர் அந்த ஹஜருல் அஸ்வத தொடைப்பார். அரபி வந்து தொடைக்க போகல அந்த டிஷ்யூவை கேட்டு சண்டை பிடிப்பான். இந்த டிஷ்யூ துறைக்கிற ஹஜருல் அஸ்வத் துறைக்கிற டிஷ்யூ இருக்குது, அதை கேட்டு சண்டை பிடிச்சி எங்களோட வந்த ஒருத்தர் எடுத்துட்டு வந்து அதை பெக் பண்ணி வச்சிருக்கிறார். ஏன்? அதுல வாசம் மூக்க வச்சிட்டு இருக்கேல. இவ்வளவு வாசம் கண்டுபிடிச்ச நீங்க தண்ணியோட வாசத்தை சொல்லுங்களேன். வாசம் அடிச்சா அது தண்ணி இல்ல, அதுக்கு பேரு வேறு. ஆகையால சகோதரர்களே, இதுதான் இந்த குர்ஆனுடைய அற்புதம். மின் ஷர்ரி மா ஹலக். இந்த மாவுக்கு அர்த்தம் தெரியாது. எவ்வளவு அற்புதமான குர்ஆன் பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி இருக்கிறான். இது ஒரு வசனம் போதும், இது அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட குர்ஆனுங்கிறது. வேறொன்றும் தேவை, வேறொன்றும் தேவையில்லை.